இன்னைக்கு குட் பேட் அக்லி அஜித்தோட படம் மிகப்பெரிய சக்ஸஸ் ஆகிட்டு இருக்கு. அது எல்லாருக்குமே தெரியும். அஜித்தோட ரசிகர்கள் வந்துட்டு பயங்கரமாக கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அதே நேரத்தில் இன்னொரு பெரிய கான்ட்ரவர்சி நடந்துகிட்டு இருக்கு. அது என்ன அப்படின்னா, குட் பேட் அக்லி படத்தில் நம்ம சொல்லியிருந்தோம்ல, ஏகப்பட்ட பழைய பாடல்கள் யூஸ் பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லிட்டு, அதுவும் இளையராஜாவுடைய பாடல்கள் யூஸ் பண்ணியிருந்தாங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா அந்த ஒத்த ரூபா தரேன், ஏன் ஜோடி மஞ்சள் புரிய, அப்புறம் விக்ரம், அப்புறம் சகலகலா இளமை இது ஒன்று இருக்கு இல்லையா? இந்த பாடல்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இளையராஜாவுடைய ஸ்பெஷல் சாங்ஸ். இப்போ என்ன செஞ்சிருக்கிறார் இளையராஜா, இளையராஜா வக்கீல் வந்துட்டு ஒரு நோட்டீஸ் விட்டுருக்காங்க. இந்த பாடல்களுக்கு எங்ககிட்ட முழுமையாக வந்து உரிமை வாங்கலை, காப்பி ரைட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்த ரூபா பாட்டுக்கு ஐந்து கோடி ரூபா வந்து நஷ்டம் ஈடு கேட்டிருக்காங்க. இதைத்தான் இன்னைக்கு அஜித் ரசிகர்கள் அவ்வளோ பேரும் ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க, கிண்டல் பண்ணுறாங்க, நக்கல் பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க. சரி, என்னன்னு இதில் போய் பார்த்தா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இளையராஜா வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும் எவ்வளோ பெரிய சாதனைகள் உலக லெவலில் போய் சிம்பனி பண்ணா அது பண்ணார்லாம் சொன்னாங்க. அதே நேரத்தில் அதுக்கு பேரலாக இந்த மாதிரி சில விஷயங்களையும் கரெக்டாக வந்து கண்ணும் கருத்துமாக இருக்கிறாரு. அப்போ நமக்கு ஒரு கொஷின் இருக்குது. மைத்திரி மூவி மேக்கர்ஸ் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி. அஜித் மாதிரி ஒருத்தரை வச்சு ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. ஆதிக் ரவிச்சந்திரன் வந்து டைரக்ட் பண்ணுறாரு. இவங்க எல்லாமே இண்டஸ்ட்ரியில் இருக்காங்க. இண்டஸ்ட்ரியில் வந்து ஒரு இளையராஜா பாட்டை எடுத்தாங்கன்னா இந்த மாதிரி காப்பிரைட்ஸ் இஷ்யூ வரும்னு சொல்லி தெரியாமல் இருக்கல, சாதாரண ஒரு சின்ன பசங்க கூட தெரியற அளவுக்கு அவர் பண்ணியிருக்காரு. அப்போ மைத்திரி மூவி மேக்கர்ஸோ அஜித்துக்கோ இல்லை அந்த படத்தோட டைரக்டர் ஆதிக் ரவிச்சந்திரனுக்கோ இல்லை அந்த படத்தின் இசையமைப்பாளர் ஜிவி பிரகாஷுக்கோ இது தெரியாமல் இருக்குமா? அப்போ எதுக்கு வந்து இவங்க கேஸ் போட்டாங்க, எதுக்கு அஞ்சு கோடி ரூபா கேட்குறாங்க அப்படிங்கும்போது தான் நம்ம உள்ளே போய் போய் பார்க்குறோம். ஆக்சுவலி இந்த இஷ்யூஸ்லாம் க்ரியேட் பண்ண பிறகு இளையராஜா என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அவருடைய பாடலுக்கு காப்பி ரைட்ஸு இல்லை இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட விஷயங்களை செய்கிறதுக்கு என்ன செய்வாங்க அப்படின்னா, ஒரு தேர்ட் பார்ட்டி நிறுவனத்துக்கிட்ட தான் தன் பாடல்கள் எல்லாத்தையும் கொடுத்துருக்காரு. அவங்க தேர்ட் பார்ட்டி தான் இதெல்லாம் டீல் பண்ணிட்டு இருந்தாங்க. இவர் போய் எல்லா இடத்துக்குமே கேஸ் போட்டுக்கிட்டு காசு கொடு காசு கொடுன்னு வாங்கிட்டு இருக்க முடியாது இல்லையா? அப்போ இவருக்கும் அந்த யூசேஜ் பண்ணுறவங்களுக்கும் நடுவில் இன்ட்ரீமாக ஒரு கம்பெனி இருக்குது. அந்த கம்பெனிக்கிட்ட தான் இவர் கொடுத்துருக்கிறாரு. அவங்க எல்லாத்துட்டையும் வாங்கி இவர்கிட்ட கொடுத்துருவாங்க. இதுதான் முறை. அப்போ குட் பேட் அக்லி மூவியோடைய ப்ரொடியூசர்ஸ்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி அவர் கொடுத்துருந்த கம்பெனிக்கிட்ட தான் நாங்கள் என்ஓசி வாங்கி அவங்க முறையான செட்டில்மெண்ட் கொடுத்து எல்லாம் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது அவங்களுடைய வாதம். இதை தான் அஜித் ரசிகர் வந்துட்டு எல்லா இடத்துலையும் ஃப்ளாஷ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. சரி, இது கரெக்டாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதே மாதிரி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு மலையாள மூவி வந்துட்டு மஞ்சுமல் பாய்ஸ்னு சொல்லி படம் நினைக்கிறேன். அதில் வந்துட்டு இந்த குணா படத்தில் வர சாங் யூஸ் பண்ணியிருப்பாங்க. அதே டயத்துலையும் அதே மாதிரி தான் இவங்க வக்கீல் வந்து ஒரு கேஸை போட்டாங்க. ஆனால் அந்த படத்தை ப்ரொடியூசரும் அந்த டேரக்டர் என்ன பண்ணாங்க அப்படின்னா, மரியாதை மரியாதை நிமித்தமாக வந்து இவரை பார்த்துட்டு கிட்டத்தட்ட அறுபது லட்ச ரூபா ஏதோ சொல்கிறாங்க. அவங்க அந்த தேர்ட் பார்ட்டிக்கு லைசன்ஸ் என்ஓசி கொடுத்து வாங்கின பிறகும் நம்ம படம் நல்லா ஓடிச்சு, நிறைய ஓடிச்சு, காசு நிறைய சம்பாதிச்சிட்டோங்கிறதுக்காக ஒரு தொகையை வந்து கொடுத்துட்டு போயிருக்காங்க.
மேபி அதை ரெஃபரன்ஸாக வச்சு இவர் இந்த படம் தான் பயங்கர ஹிட் ஆயிருச்சு, ஐநூறு கோடி அறநூறு கோடின்னு சொல்கிறாங்க, எனக்கு ஏன் அஞ்சு கோடி கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஆஸ்பெக்டில் கேட்குறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் இப்போ ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து ஒரு சின்ன பசங்க கூட தெரியும். இளையராஜாவுடைய ஒரு சின்ன பிட்டு மியூசிக்கை வந்து யூடியூப்லையோ நம்ம எங்கேயோ போட்டால் கூட உடனே காப்பி ரைட்ஸ் வந்து வந்துடும். ஈவன் இளையராஜாவே வந்துடுவாருன்னு எல்லாருக்குமே தெரியும். அப்போ இவ்வளோ பெரிய படத்தை தயாரிக்கிறவங்க, முந்நூறு நானூறு கோடி ரூபா போட்டு தயாரிக்கிறவங்க இதெல்லாம் விசாரிக்காம விட்டுருப்பாங்களா? அப்போ ஏன் இவங்களுக்கு இந்த வேலை? பணம் ஆல்ரெடி என்ஓசி வாங்கியிருக்காங்க, அவங்க மூலம் ஏதோ பணம் கிடச்சிருக்கும். ஆனால் சொற்ப பணமாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன், இது கோடிகளில் கிடச்சிருக்காது. ஸோ அதற்காக ஆசைப்பட்டு பண்ணுறாரா? இல்லை உலகம் பூரா தன் இசையை கொண்டு போன ஒரு ஞானி இந்த ஒரு சில பல கோடிகளுக்காக இந்த மாதிரி விஷயத்தை செய்யணுமா அப்படிங்கிறது எல்லாருடைய கொஷின். இப்போ இது சரியா தப்பா அப்படிங்கிறத டிபேட்டை கூட இது தேவையா இளையராஜாவுக்கு? அவர் தான் காப்பி ரைட்ஸ்னு எல்லாரும் ஈவன் எல்லாருமே வந்து ஒத்துக்கிட்டாங்க. கரெக்டாக அவர் மியூசிக் கேட்க நியாயம், அதோடைய உரிமை அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஒத்துக்கிட்டாங்க. He has to ask this மணிங்கிறதெல்லாம் எல்லாருமே ஒத்து ஒத்துக்கிட்டது. ஆனால் இது இந்த வட்டி கடைக்காரன் பண்ணுவாங்க இல்லையா, கந்து வட்டிக்காரன் பண்ணுற மாதிரி மீட்ரு வட்டி மீட்ரு வட்டிங்கிற மாதிரி உங்களுக்கு தான் பணம் வந்துருச்சு, ஒரு கம்பெனியை கொடுத்துட்டீங்க, என்ஓசி கொடுத்துட்டீங்க, அவங்க அவங்க டீல் பண்ணி பணத்தை கொடுத்துட்டாங்க, வாங்கிட்டாங்க. அதை தாண்டி நீங்கள் எதுக்கு இது செய்யணும் அப்படிங்கிறது தான் இங்கே இருக்கிற மிகப்பெரிய ஒரு கொஸ்டின். இது நம்ம தெரிஞ்ச சோர்ஸில் வந்த நியூஸு. இதை நீங்கள் பார்த்துட்டு இது தவறாக இருந்துச்சுன்னா, இல்லை இளையராஜா கேட்டு கரெக்டாக இருந்துச்சுன்னா தயவுசெய்து கமெண்ட் பண்ணுங்கள், பார்க்கலாம். பாய்.